சம்பள உயர்வு, ப்ரொமோஷன். இது வரைக்கும் ஒரு 7-8 வருஷமாக ஒரே இடத்துலையே இருக்கிறேன், ப்ரொமோஷன் கிடைக்கல. இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்கான மூமெண்ட்டு, ஃபைல்கள் மூவ் ஆகிறத விட இப்போது உங்கள் கண்களுக்கு நல்லா தெரியும், கிடைச்சிரும். இந்த மாதம் இல்லைன்னா கூட அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் வந்துடும், அடுத்த வருஷம் பிறந்தவொன்னே வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் செய்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு, வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி இருக்கும். வியாபாரம் பண்ணுறதுக்கு லாபம் வரும். போட்டிகள் போட்டால் அந்த எதிராளியில் இருக்கிறாங்க இல்லையா, நமக்கு எதிரே கடை திறக்கிறது, நமக்கு எதிரிலேயே 10 ரூபா கம்மியாக வச்சு விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே விலகக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் தொழிலில் சில பேர் அப்டேட் ஆவீங்க. என்ன அப்டேட் ஆவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்திற்கேற்றாற் போல் நெட்டில் இப்போ தான் கடை வியாபாரம்லாம் கடைக்கு வந்து யாரும் வாடிக்கையாளர்கள் வாங்குறதில்ல, வீட்டுக்கே பொருளை தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஆப் வந்துருச்சு இல்லையா. நம்மளும் காலத்திற்கேற்றாற் போல் எப்படி நம்ம வியாபாரத்தை பிக்கப் பண்ணிக்கிறதுன்ற மாதிரியில் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக கிடையாது.